ஆக மொத்தத்தில் எல்லாரும் சேர்ந்து இனியாவோட வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டாங்க தான் சொல்லணும். இது இனியாவோட வாழ்க்கை இனி இனியா தான் ரொம்பவே சரியான முடிவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சுதாகர் வீட்டில் போயிட்டு பாக்கியா தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு செம்மையாக சவால்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்த பாக்கியா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே கவலையாக இருக்கிறாங்க, இனியா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் விஷயம் தெரிஞ்சு நம்ம எழில் கூட ஓடோடி வந்துடுறாரு. நம்ம எழில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா நியூஸ்லலாம் சொல்கிறது உண்மையா? எல்லாமே கண்டிப்பாக பொய்யா தான் இருக்கும். என்ன லட்டு அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே எல்லாருமே சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு, இப்போ என்ன நடந்தது, எதுக்காக எல்லாரும் இப்போ ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் சும்மா தானே, ஏதோ தப்பாக நியூஸை போட்டிருக்கிறாங்க, தப்பான தகவலை வந்து பரப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம எழில் இருந்து கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம இனியா அழுதுகிட்டே எழில போயிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. இல்லைண்ணா எல்லாமே உண்மைதான், நம்மளை நல்லாவே ஏமாற்றிட்டாங்க, இந்த கல்யாணமே பிளான் பண்ணி நடத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் எழில் வந்து பயங்கர கோவப்படுறாங்க, ரொம்பவே ஷாக்காக ஆகுறாங்க. அந்த சுதாகரையும் அந்த நிதிஷையும் நான் சும்மாவே விட மாட்டேன், இப்போவே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இல்லை எழில் நீ எங்கேயும் போக வேணாம், நீ கொஞ்சம் அமைதியா இரு, பார்த்துக்கலாம். ஆனால் நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன், அவங்க பண்ணதுக்கெல்லாம் அதுக்கான தண்டனையை அனுபவிப்பாங்க, நான் கண்டிப்பாக தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. அம்மா நம்மளால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், அவங்க ரொம்பவே பணக்காரங்க, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம உள்ளே தூக்கி போட்டாலுமே அடுத்த செகண்டே அவங்க வெளியே வந்து நிற்பாங்க, நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே எழில் இருந்து கூட சொல்கிறாங்க. எழில் நீ கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அமைதியாக இரு, என்னால் கண்டிப்பாக முடியும், நான் என்ன வேணாலும் செய்வேன், சரியா, என் பொண்ணு வாழ்க்கை கெடுத்த அந்த குடும்பத்தை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எழில் நீ கிளம்புப்பா, உனக்கு அங்கே வேலை இருக்குதுல்ல, நீ இப்படி வேலையை போட்டுட்டு இப்படி வந்துட்டேன்னா அதெல்லாம் சரியாக வராது, நீ கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது என்னால் அங்கே போயிட்டு எப்படிம்மா நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் இருந்து கூட சொல்கிறாங்க. உடனே எல்லாருமே நம்ம எழில்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நடக்கிற பிரச்சனையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், இன்னும் கொஞ்ச நாள் தானே, நீ போன விஷயத்த சக்ஸஸாக முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எழிலை வந்து கட்டாயப்படுத்தி அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம எழிலுக்கு போகிறதுக்கே மனசில் வேறு வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வழக்கம் போல் அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியா இப்போ எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கே போகணும் என்னோடய ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா சொல்லவுமே உடனே பாட்டி தையத்தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சுறாங்க. இப்போ வீட்டில் என்ன நிலமை போயிட்டுருக்குது, இனியாவோட வாழ்க்கை இப்படிப்பட்ட நிலமையில இருக்குது, இப்போ கூட நீ போயிட்டு உன்னோட ரெஸ்டாரண்ட்டை பார்க்கணுமா, அதுதான் உனக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை அதுக்காக என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க, இனியாவோட வாழ்க்கையை இப்படி ஆகிறதுக்கு காரணமே நீங்கள் தான் சரிங்களா, அதையே நினச்சிக்கிட்டு என்னால் மூளையிலலாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது, பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சரிங்களா, என்னோட வேலையை ஒரு பக்கம் பண்ணுவேன், இன்னொரு பக்கம் இனியாவோட வாழ்க்கைக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. என்னைக்கு நான் சொல்கிறத கேட்டேன், இப்போது நான் எடுத்த முடிவு ரொம்பவே தப்பாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு உனக்கு அப்படியே ரொம்பவே குளு குளுன்னு இருக்குமே, ரொம்பவே சந்தோஷத்தில் தானே இருக்கிற, எப்படினாலும் நான் அமைச்சு கொடுத்த வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் தானாகவே எல்லாமே வந்து இதாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் நான் ஒருபோதும் நினச்சதில்ல, என் பொண்ணு சந்தோஷமாக இருந்தால் போதும் மட்டும்தான் நான் நினச்சேன். என்னோட 2 ரெஸ்டாரண்ட் போனதை கூட எனக்கு பெருசாகவே தெரியலை, ஆனால் என் பொண்ணு லைஃப் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மனசு நொந்து போயிருக்கிறேன். ஆனால் நீங்கள் இப்படிலாம் பேசுகிறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இன்னுமே வந்து பேசிட்டு தான் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இனியா கோபி எல்லாருமே பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. அம்மா உங்கள் வாய் சும்மாவே இருக்காதா, எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் பாக்கியாவை எதுனாலும் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவளே ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இனியா வாழ்க்கை நினச்சா அவளுக்கு மட்டும் தான் கஷ்டமா, எனக்கெல்லாம் ஒன்றும் கவலை இல்லையா அப்படின்னு வந்து இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே பேசிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா நீ கிளம்பு பாக்கியா, இவங்க இப்படி தான் புரிஞ்சிக்காமல் பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லவுமே இங்கே நம்ம பாக்கியாவுமே பார்த்தீங்கன்னா பாட்டி பேசுகிறத காதில் வாங்கிக்காமல் கிளம்பிடுறாங்க. இங்கே ஹோட்டலுக்கு போன பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே செல்வி இருந்துக்கிட்டு, அக்கா விஷயத்தை கேள்விப்பட்டேன், நான் கூட நியூஸ் பார்த்தேன்க்கா, என்னக்கா இப்படி ஆயிடுச்சு, முன்னாடியே மாப்பிள்ளை பையன் எப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சிருந்துருக்கலாம்லக்கா, பாவம்க்கா இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு செல்வி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே செல்விக்கு நம்ம பாக்கியானால் பதில் சொல்ல முடியலை. இனியாவோட லைஃப்பை நினச்சி அங்கே போயிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னக்கா பண்ண போகிற, என்னக்கா எதுவுமே பேச மாட்ற, உனக்கு மட்டும் ஏன்க்கா அடுத்தடுத்து கஷ்டம் வந்துட்டே இருக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலை, தயவு செஞ்சு நீ மனசு உடஞ்சிடாதக்கா, எவ்வளவோ பிரச்சனையை வந்து நீ வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கிற, இதையும் நீ கண்டிப்பாக சரி பண்ணுவ, இனியாவோட வாழ்க்கையை நீ தான்க்கா நல்லபடியாக சரி பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டே ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது செல்வி, ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ அப்படின்னு தெரியல, என்னோட 2 ரெஸ்டாரண்ட்டு என் கையை விட்டு போயிடுச்சு, அது எனக்கு ரொம்பவே முக்கியமானது, ஆனால் அது கூட எனக்கு பெருசாகவே இல்லை, இப்போது இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, அவன் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த 2 ரெஸ்டாரண்ட்டையும் நான் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கல, என்னை ஏமாற்றி அந்த சுதாகர் வந்து பறிச்சப்போ கூட, ஆனால் இந்த கல்யாணத்தையே வந்து ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் அந்த ஆள் நடத்தியிருக்கிறாரு. இந்த விஷயம் தெரிஞ்சு என்னால் எப்படி அமைதியாக இருக்க முடியும் சொல்லு அப்படின்னு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே செல்விக்கிட்ட வந்து பாக்கியா வந்து சொல்கிறாங்க. உடனே செல்வி இருந்துக்கிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னக்கா இவ்வளோ அவசரப்பட்டு இனியா வாழ்க்கையை வந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு வந்து இங்கே செல்வி வந்து பேசுகிறாங்க. நான் எதுவுமே பண்ணலை செல்வி, எனக்கு ஆரம்பத்துல இருந்து இந்த கல்யாணத்தில் சுத்தமாக துளி கூட விருப்பம் இல்லை. வீட்டில் இருக்கிறவங்க கேட்டாங்களா, பெரிய பணக்கார குடும்பம், ரொம்பவே வசதியானவங்க, இனியாவா அங்கே எப்படினாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவள் நல்லா இருப்பாள், ரொம்பவே சந்தோஷமாக இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இனியாவோட வாழ்க்கையை மொத்தமாக நாசம் பண்ணிட்டாங்க. நான் என்ன பண்ணுறது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா அழ ஆரம்பிச்சுறாங்க. அக்கா தயவு செஞ்சு அழாதக்கா, நீயே இப்படி உடஞ்சி போயிட்டேன்னா இனியா பாப்பா என்ன பண்ணு சொல்லு, அதுக்கு நீ தானே ஆறுதலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி நம்ம பாக்கியாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் நான் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்னோட அழுகையை. இனியாவை எப்படினாலும் வந்து நான் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆக்கணும். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அவள் வாழ வேண்டிய வயசில் அவளுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு எனக்கே ரொம்பவே மனசு வலிக்குது. ஆனால் அந்த இடத்துல அவளுக்கு எவ்வளோ இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவள் நிறையா விஷயங்களை தாங்கிட்டு இருந்திருக்கிறா. எங்ககிட்ட சொல்லாமல், சொன்னால் வீட்டில் எல்லோரும் ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடக்கிற கொடுமையெல்லாம் வந்து அவள் சொல்லாமல் இருந்திருக்கிறா. எனக்கு நினைக்கும் போதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது செல்வி அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியாவுக்கு செல்வி ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா இங்கே வராங்க. அங்கே நம்ம பாக்கியா வந்து கவுன்சிலர் பார்த்ததுமே கண்ணை அப்படியே தொடச்சிட்டு, ஆ வாங்க வாங்க என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே கவுன்சிலர் கரெக்டாக கண்டுபிடிச்சிறாரு. என்னாச்சு, இதுக்காக உங்கள் கண்ணெலாம் கலங்கியிருக்கு சிஸ்டர், எதுவும் பிரச்சனையா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை எதுவும் இல்லை, நீங்கள் என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தன்னோட கவலையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இங்கே நம்ம கவுன்சிலர்கிட்ட வந்து நார்மலாக அவர் பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம கவுன்சிலருக்கே வந்து சந்தேகம் வருது. இங்கே பாருங்கள் சிஸ்டர், நீங்கள் எப்போ என் ஒய்ஃபை வந்து காப்பாற்றுறீங்களோ அப்போவே நான் உங்களை என்னோடய சொந்த சிஸ்டராக தான் பார்க்குறேன். தயவு செஞ்சு எந்த பிரச்சனைனாலும் என்கிட்ட நீங்கள் வந்து சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியாதா உங்கள் ஃபேஸை பார்த்தா நீங்கள் எப்படி இருப்பீங்க, இத்தனை டைம் நான் வந்துட்டு போயிருக்கிறேன், நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா அப்படின்னு வந்து கவுன்சிலர் வந்து ரொம்பவே கட்டாயப்படுத்தி கேட்கவும் இங்கே செல்வி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க நடந்த எல்லா பிரச்சனையுமே. இதை கேட்ட கவுன்சிலர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறாங்க, ஏமாற்றி கல்யாணம் பண்ணி இனியா பாப்பா வாழ்க்கையவே நாசம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் கூட கொந்தளிக்கிறாரு கோவத்தில். சரி நீங்கள் விடுங்க, இது என்னோட பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிஸ்டர், என்னோட பிரச்சனை உன்னோட பிரச்சனைலாம் சொல்லாதீங்க, இது நம்ம வீட்டு பிரச்சனை சரிங்களா? எந்த ஹெல்ப்னாலும் தாராளமாக என்கிட்ட கேளுங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். வாங்க, இல்லைன்னா போயிட்டு அவனை நான் 4 வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டு நான் வேறு எதுனாலும் வந்து பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், ஆல்ரெடி வந்து நான் அந்த ஆளுக்கிட்ட சண்டை போட்டு தான் வந்திருக்கிறேன், நான் கண்டிப்பாக இதை வந்து அப்படியே விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா இருந்து கூட சொல்கிறாங்க. சிஸ்டர் நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். எனக்கு ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவை நினச்சி கவுன்சிலர் ரொம்பவே கவலைப்படுறாரு. எப்போதுமே இப்படி இருப்பாங்க, இப்போ இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு கவுன்சிலருமே அங்கேருந்து போயிடுறாங்க. ஏன் செல்வி அவர்கிட்டலாம் இதை தேவையில்லாமல் சொல்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அக்கா அவர் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாரு, முன்னதான் உனக்கு எதிரியாக இருந்தார், இப்போ உன்னை சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லிட்டு வாய் நிறையா கூப்பிட்றாரு, அவர்கிட்ட எதுக்காக்கா மறைக்கணும்? அதுவும் அவர் அவ்வளோ தூரம் கேட்குறாரு, என்னால் சொல்லாமல் இருக்க முடியல, அதான் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி செல்வி, டைம் வேறு ஆயிடுச்சு, ஆகாஷ் இன்னும் வரலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைக்கா அவன் வரலை, அவனுக்கு ஏதோ ஒர்க் இருக்குதுன்னு சொன்னான், பரவாயில்ல நான் போய்க்கிறேன், கிளம்பலாம், கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியாவும் செல்வியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பும்போது அங்கே பார்த்தீங்கன்னா கோபி வந்து நிற்கிறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு நீங்கள் இப்போ எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டுருக்குது, உன் சேஃப்டிக்காக தான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு சேஃப்டிக்கு நான் தான் சரிங்களா, வேறு யாருமே தேவையில்ல அப்படின்னு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பாக்கியா கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நிலமை சரியில்லை சரியா, நீ வந்து காரில் வரையா இல்லை உன்னோட ஸ்கூட்டிலேயே வரையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீங்கள் கிளம்புங்க ஃபஸ்ட்டு, நான் என்னோடய ஸ்கூட்டிலேயே எப்போதும் போல் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அவங்களோட ஸ்கூட்டிலேயே வராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போன செல்வி வந்து ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. உடனே நம்ம ஆகாஷ் இருந்துக்கிட்டு என்னம்மா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, மறுபடியும் அந்த கவுன்சிலர் எதுவும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரா இங்கே வந்து அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, அவரே ரொம்பவே நல்லவராக மாறிட்டார் அப்படின்னு வந்து செல்வி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் என்னம்மா பிரச்சனை, எதுவுமே சொல்ல மாட்றா, ஆனால் ரொம்பவே சோகமாக இருக்கிற. உடனே செல்வி இருந்துக்கிட்டு எல்லாம் பாக்கியா அக்கா நினச்சி தான் கவலையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் ஆண்டிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்கவுமே, இல்லை இனியாவோட வாழ்க்கை மொத்தமாக தலைகீழாக மாறிடுச்சு, இனியா சந்தோஷமாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம், அது எதுவுமே வந்து கிடையாது, அவள் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கா, இப்போது அவள் லைஃபு வந்து அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து ஆகாஷ் கிட்ட வந்து செல்வி சொல்கிறாங்க. அதை கேட்டால் ஆகாஷ்க்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஐயோ இனியா வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சே, நம்ம அவள் லைஃப்பில் போனனால தான் தேவையில்லாமல் அவளுக்கு பிரச்சனை, அவசர அவசரமாக அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போது அவள் வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆகாஷ் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.
உடனே இன்னமா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆகாஷ், எல்லாமே உண்மைதான். நியூஸ்லலாம் இதை போட்டுட்ருக்குறாங்க. அந்த பையன் ரொம்பவே போதைக்கு அடிமையாக ரொம்பவே ஒரு மாதிரி பண்ணுவானா, சைக்கோ மாதிரி இனியா பாப்பாவை டார்ச்சர் பண்ணுவானா. இனியா பாப்பா இந்த விஷயத்தெல்லாம் வந்து யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சான். இப்போ அக்கா வந்து கண்ணாலேயே பார்த்துட்டாங்க அந்த நிதிஷை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனதை போலீஸ்காரங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்குது நியூஸ் மூலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செல்வி சொல்ல சொல்ல இங்கே பார்த்தீங்கன்னா ஆகாஷ்க்கு ஒரு மாதிரி ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது, ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து இங்கே நம்ம இனியா வந்து எப்போதும் போல் அவங்க வந்து அங்கே ஆஃபீஸ்க்கு வந்து போயிடுறாங்க அவங்களோட ஒர்க்குக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இதை பற்றி தான் பேச்சு. அந்த கேடுகட்ட நிதிஷை வந்து வெளியவே விட்டுறக்கூடாது, ஏன்னா அவன் ரொம்பவே மோசமானவன், இந்த போதைக்கு அடிமையாகி அவன் என்னெல்லாம் விஷயம் பண்ணியிருக்கிறான், ஒன்றா ரெண்டா எத்தனை பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துருக்கிறான், அவன் ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிதிஷையும் சுதாகரையும் ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம இனியா காதுலுமே விழுகுது. இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இனியா கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க, உண்மையாகவே அந்த நிதிஷ் வந்து ரொம்பவே மோசமானவன், ஒரு பொண்ணு லைஃபையே வந்து கெடுத்துட்டான். ஒரு பொண்ணா பல பொண்ணு இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கு அடிக்டட் ஆகி அந்த டைமில் அவனுக்கே என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் ஒரு பொண்ணை இதெல்லாம் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியாவுக்கு அங்கே இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கனால உடனே எனக்கு வீட்டில் ஒரு ஒர்க் இருக்குது, ரொம்பவே அர்ஜென்ட் ஒர்க்கு, எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம பாக்கியாவோட ஹோட்டலுக்கு தான் போகிறாங்க. இனியாவை பார்த்ததுமே பாக்கியா வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. என்னாச்சு இனியா, என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு ஆஃபீஸ்லேருந்து ஒர்க்கு முடிஞ்சிருச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இனியா வந்து எதுவுமே பதில் சொல்லாமல் உட்காந்துருக்குறாங்க. ஒரு மாதிரி கண் கலங்கி உட்காந்துருக்கதை பார்த்துட்டு நம்ம பாக்கியாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா ஆச்சு, எதுவும் பிரச்சனையா, நீ நடந்த பிரச்சனையெல்லாம் மறந்துடு, மறக்க முடியாத விஷயம்தான், ஆனால் தயவு செஞ்சு நீ அதையே யோசித்து நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத இனியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைம்மா, என்னால் வேலைக்கு கூட போக முடியல, அங்கே கூட இதை பற்றி தான் பேச்சு, அது மட்டும் இல்லாமல் நிதிஷ் பற்றி இன்னமும் தப்பு தப்பாக சொல்கிறாங்க, பல பல பெண்களை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டதா ஒரு மாதிரி, அது மட்டும் இல்லாமல் நிறையா பொண்ணுங்களோட வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டதா அந்த மாதிரி நிறையா பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னால் காதால் கேட்க முடியல அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே. கொஞ்ச நாள் நான் ஆஃபீஸ் கூட போக வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அதுக்காக நீ வந்து உனக்கு பிடிச்ச ஒர்க்குக்கு போகாமல் இருப்பியா இனியா, நீ வந்து இதுக்காகவே போகணும். அவனுங்களுக்கு சரியான தண்டனை நீ இது மூலம் கூட வாங்கி கொடுக்கலாம். நீ தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி இனியா. உன்னை அம்மா அப்படியா வளர்த்துருக்குறேன் சொல்லு. நீ அம்மாவை எத்தனை விஷயத்தில் பார்த்துருப்பேன், எவ்வளோ தைரியமாக இருந்திருப்பேன். அதே மாதிரி தான் நீயும் இருக்கணும் இனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவுமே இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு, சரிம்மா நான் போகிறேன். நான் இந்த விஷயத்துக்காகலாம் வந்து நான் போயிட்டு எதுக்கு ஒதுங்கி இருக்கணும், நானே வந்து இந்த இதை எடுத்து இது பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் வந்து இங்கே இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இனியாம்மா நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத சரியா, மாமா இருக்கிறேன். நீ என்ன ஒரு விஷயம்னாலும் மாமா கிட்ட வந்து சொல்லு, அவன் என்ன பண்ணணும் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை அங்கிள், நீங்கள் சொன்னதுக்கு ரொம்பவே thanks uncle அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு ரொம்பவே மனசுக்கு சரியில்லை. சரிம்மா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கிளம்புறாங்க. பாக்கியாவும் சரி இனியா, நீ இங்கே இருந்தால் உனக்கு இன்னமும் ஒரு மாதிரி தான் இருக்கும், நீ வீட்டில் போயிட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஆகாஷையுமே இனியா பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையுது. இங்கே நம்ம இனியா வந்து ஆகாஷ் கிட்ட பேசாமல் இப்படி விலகி போகலான்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஆகாஷ் இருந்துக்கிட்டு நம்ம இனியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இனியா அவங்கக்கிட்ட பேசணும், இல்லை நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் நான் பேசுகிறத கேட்டுட்டு போ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சொல்லு ஆகாஷ் என்ன, எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இனியா, ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுவ, உன் மேலே எந்த தப்பும் இல்லை ஆகாஷ், என்னால் நீ நிறையா கஷ்டப்பட்டுட்ட சரியா, உன் கூட நான் பழகுனனால நீ தான் என்னை விட உன் லைஃப்பில் நிறையா கஷ்டப்பட்டுட்ட, விடு, இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத, நீ நினச்ச மாதிரியே சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ஆகாஷ் இருந்துக்கிட்டு சரி இனியா வந்து ஆகாஷ் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆகாஷ் இருந்துக்கிட்டு நான் நல்லபடியாக எக்ஸாம் எழுதியிருக்கிறேன் இனியா, கண்டிப்பாக எனக்கு நான் நினச்ச மாதிரியே வேலை கிடச்சிரும், நீ ஒன்றும் கவலைப்படாத என்ன நினச்சி. ஆனால் இப்போ உன்னோட வாழ்க்கையை நினச்சி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நான் ஒன்று சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்கிறாத. அதெல்லாம் இல்லை ஆகாஷ், நீ எதுனாலும் சொல்லு அப்படின்னு இங்கே இனியா கேட்கவும் இங்கே ஆகாஷ் இருந்துக்கிட்டு நீ அந்த நிதிஷை வந்து நீ டிவோர்ஸ் பண்ணிடு, அதுதான் உன் லைஃபுக்கு ரொம்பவே சரியாக இருக்கும் சரியா, அதான் நானும் முடிவு பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறம் அவன் கூட கண்டிப்பாக என்னால் வாழ முடியாது, அவன் சரியான சைக்கோ நிதிஷ், சைக்கோ ஆகாஷ், அவன் உன்னையும் என்னையும் சேர்த்து வச்சு ரொம்பவே தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறான். நம்ம நார்மலாக பேசிக்கிறத அவன் ஒரு டைம் பார்த்துட்டு அப்போயிலேருந்து என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், என்னால் சத்தியமாக முடியலை, எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையே கெடுத்துட்டாங்க ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து அழுதுட்டுருக்குறாங்க. இனியா எனக்கு உன்னை இப்படி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இனியா, நம்ம எவ்வளோ வந்து கனவு கண்டிருப்போம், எல்லாமே மாறிடுச்சு. எனக்கு விருப்பம்னா இப்போ கூட வந்து எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க முழு சம்மதம் இனியா, ஆனால் உங்கள் வீட்டில் ஏற்றுக்க மாட்டாங்க, ஆனால் வந்து சீக்கிரமே எனக்கு அந்த வேலை கிடச்சிரும், அதுக்கப்புறம் உங்கள் மனசெல்லாம் மாறிவிடலை. இப்போ தான் நான் ஒரு வேலைக்காரியோட பையன், அப்போது வந்து என் லைஃபு டோட்டலாக மாறி இருக்கும் இனியா, நீ வா, இப்போவே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் இருந்துக்கிட்ட சொல்கிறாங்க. இனியா இருந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க. நீ எதை பற்றியும் யோசிக்காத இனியா, சரியா? எல்லாரும் சேர்ந்து உன் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க, என்னால் இதை சுத்தமாக தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆகாஷ் வந்து நிறையா பேசுகிறாரு. இனியாக்குமே இப்போது அவங்க லைஃப்பை நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்குது. மற்றவங்க பேச்சை கேட்டு தான் நம்ம இப்போது இந்த நிலமையில இருக்கிறோம். இப்போ நம்மளே முடிவெடுப்போம். ஆகாஷ் சொல்கிறதா ரொம்பவே சரியாக இருக்கும். ஆகாஷ் வந்து பணத்தில் தான் கீழே இருக்கிறான், மற்றபடி அவன் குணத்தில் ரொம்பவே நல்லவன், ரொம்பவே ஒசந்தவன். நம்ம பேசாமல் ஆகாஷே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எங்கள் ஆகாஷும் இனியாவும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கோயிலில் போயிட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக இங்கே இனியா வந்து ஆகாஷ் நீ வா, நம்ம வீட்டுக்கே போகலாம். நம்ம வீட்டுக்கு போயிட்டு இங்கே எங்கள் அம்மா அப்பாவை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உன்னோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாலையும் கழுத்துமா வந்து வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. இதை பார்த்த நம்ம கோபி, பாக்கியா, பாட்டி எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. பாக்கியா கூட கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. ஆனால் பாட்டிக்கு இன்னுமே வந்து தராதரம், தகுதி தராதரம் பார்ப்பாங்க. அந்த வேலைக்காரியோட பையனை போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி வந்து கண்டிப்பாக பிரச்சனை பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த பாட்டியை காரி துப்பிட்டு நாறு நாராக கிழிச்சிட்டு அங்கேருந்து வெளியே போகணும். ஆகாஷ் கூட ரொம்பவே சந்தோஷமாக வாழணும். இந்த மாதிரி நடந்தால் உண்மையாகவே ரொம்பவே ஸ்டோரி நல்லா தாங்க போகும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்டோரிக்கு ஒரு லைக்கை போட்டு உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாடா, பாய்.